சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் ஜமுனா ராணி மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Welcome to our custom channel. நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
Hi, this is Dr. Jamuna Rani, acupuncturist, beauty aesthetician and cosmetologist. So இத்தனை நாளாக நம்மளுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம வந்து இந்த டெலிகிராம் சேனல்ல வந்து பார்த்துருக்கோம். அதுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய என்னோட சார்பா வந்து நிறைய பியூட்டி டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது ஹோம் ரெமெடிஸ்ல நம்ம வந்து எப்படி வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நம்ம முகத்தை வந்து அழகாக்கிக்கலாம் அப்படிங்கறது வந்து நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து for change secrets of facial acupressure அப்படிங்கிற மாதிரி போடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் போட்டோம். ஸோ நம்மளோட அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து அழகை வந்து ரெண்டு வகையா சார்ந்தது. அதாவது நம்மளோட அகம் அழகு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பிஹேவியர்ஸ். ஸோ நம்மளோட உடம்புல, அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம அகத்துல இருக்கிறது, அதாவது இன்டர்னலா நம்மளுக்கு வந்து பாடி ஆர்கன்ஸ்ல வர ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து நம்மளோட ஸ்கின் வந்து நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸா காட்டும். ஸோ அது வந்து நம்ம அகம் வந்து அழகா இருந்துச்சுன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து முகமும் அழகா இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்மளோட பிஹேவியர்ஸ், நம்மளோட ஆக்டிவிட்டிஸ். ஸோ நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தங்களை பிடிக்கும் அப்படின்னாக்கா ரெண்டு வகையில பிடிக்கும். அவங்களோட பிஹேவியர்ஸ், அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்க பழகுற விதம், இந்த மாதிரி எல்லாம் பார்த்து சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போய் பழகுவாங்க. சில பேர்த்துக்கு வந்து அழகா பார்த்து பழகுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம அழகாவும் நம்மளோட அகத்தையும் அழகா வச்சுக்கணும், நம்மளோட பிஹேவியர்ஸையும் அழகா வச்சுக்கணும். ஸோ பிஹேவியர்ஸ் வந்து காமனா பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து இன்னொருத்தங்களை வந்து எப்படி ட்ரீட் பண்ற விதம் அண்ட் நம்மளோட நம்ம நடந்துக்கிற நடைமுறைகள், இதெல்லாமே வந்து நம்ம பிஹேவியர்ஸ்ல வரும். அதே மாதிரி அகம் அப்படிங்கும் போது நம்மளோட internal organs like heart, liver, kidney, spleen, stomach, gall bladder, kidney, urinary bladder, இந்த மாதிரி நிறைய ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே சேர்ந்து அழகா இருந்துச்சு, அதாவது ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து நம்ம முகமும் நம்மளோட ஸ்கின், ஹேர் எல்லாமே வந்து அழகா இருக்கும், ஆரோக்கியமாவும் இருக்கும். ஸோ இத்தனை நாளா பாத்தீங்கன்னாக்கா நம்ம எக்ஸ்டர்னலா நம்ம வந்து நம்மளோட முகத்தை வந்து எப்படி அழகாக்கிக்கிறது, நம்மளோட ஸ்கின்னை வந்து எப்படி அழகாக்கிக்கிறது அப்படின்ட்டு நிறைய எக்ஸ்டர்னலா நம்ம அப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கறது வந்து ஒரு ரெமெடி மூலியமா சொல்லியிருப்பேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அகத்தையும் எப்படி அழகாக்கணும், அது மூலியமா நம்ம வந்து எப்படி வந்து ஒரு ப்ரெஷர்ஸ் மூலியமா எப்படி வந்து நம்ம ஸ்கின் அகத்தையும் சரி முகத்தையும் சரி எப்படி அழகாக்கிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தையா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே நம்மளோட ஸ்கின் எல்லாமே வந்து அழகா இருக்கும். ஸ்கின் குழந்தைய பார்க்கும்போதே வந்து அழகா இருக்க குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வளர வளர பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட முகம் ஜாடு எல்லாமே மாறிடும். ஸோ ஒரு சர்டன் ஏஜ் வரைக்குமே நம்மளுக்கு பெருசா எதுவுமே தெரியாது. அதாவது டீனேஜ் தாண்டி ஒரு அடல்ட் ஸ்டேஜ் வர்ற வரைக்குமே நம்மளுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அடல்ட் ஸ்டேஜை தாண்டும் போதுதான், அதாவது சீனியர் சிட்டிசன் சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கூட போக வேண்டாம். ஒரு 25 இயர்ஸ் இப்பெல்லாம் தாண்டிட்டாலே வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ரீசன்ஸ்னாலையும், நிறைய தேவையில்லாத மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனாலையும், அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறனாலையும், அவங்களோட அகத்துக்கு எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து முகமும் வந்து நிறைய பிக்மெண்டேஷன்ஸ், சீக்கிரமாவே விரிங்கிள்ஸ், மெலாஸ்மா, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேஸ்ல வந்துருது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படிங்கும் போது நம்ம ப்ரெஷர்ஸ், அக்கு ப்ரெஷர்ஸ் மூலியமா நம்ம வந்து எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கறது நம்ம இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு 25 இயர்ஸ் தாண்டிட்டாலே என்னென்னலாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா மைல்டா ஒரு பிக்மெண்டேஷன் ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஸ்கின் வந்து டல் ஆகும், பிக்மெண்டேஷன் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் ஃபோர்ஹெட்ஸ்ல வந்து நிறைய லைன்ஸ் வரும். அப்புறம் அண்டர் ஐ பேக், அதாவது ஐ பேக் வரும். அப்புறம் அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் வரும். அண்ட் லாஃபிங் லைன்ல வந்து ஒரு மார்க் வரும். ஜா லைன் வந்து பெருசா வரும். அண்டர் ஜா இந்த டபுள் சின் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேஸ்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வரும்போது நம்மளுக்கு வந்து ஃபேஸே வந்து மாறிடும். ஸோ நம்ம நிறைய பேர் புலம்புறது நம்ம வந்து கேட்டிருக்கேன். ஸோ அதாவது நான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப அழகா இருந்தேங்க, இப்ப வந்து என்னோட முகமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்புறதை கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னாக்கா நம்மளுக்கு இன்டர்னலாவும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து உங்களோட ஃபேஸ் பாத்தீங்கன்னா இங்க ஃபோர் ஹெட், அதாவது ஹைலைட் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபோர் ஹெட்ல வந்து தேர்ட் ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ இந்த இடத்துல, அதுக்கப்புறம் ஐப்ரோஸோட மவுண்ட் ஏரியா, அதுக்கப்புறம் வந்து இந்த அப்பர் லிப் இந்த ஏரியா. ஸோ இந்த இடத்துல எல்லாம் வந்து wrinkles, pigmentations இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்மளோட ஹார்ட்டை வந்து கவனிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற அர்த்தம். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆகுது அப்படிங்கும் போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமா பிபி வந்து ஹை ஆகும், சீக்கிரமா கோபம் வரும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அதாவது forehead, centre forehead and ஐப்ரோஸோட mount area and இந்த அப்பர் லிப், இந்த நடுவுல நோஸுக்கும் லிப்புக்கும் நடுவுல வர இந்த இடத்துலயும் வந்து சில பேத்துக்கு வந்து பிக்மெண்டேஷன்ஸ் அதிகமா இருக்கும், சீக்கிரமா ட்ரை ஆகும், ரெட்டிஷா இருக்கும், இல்லைனாக்கா wrinkles வர்ற மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளத்தோட அறிகுறின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்தா நம்ம இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் வராம தடுக்கிறதுக்கும் நம்ம இந்த ப்ராப்ளம் ஸ்கின்ல ஏற்படுற இந்த ப்ராப்ளம் தடுக்கிறதுக்கு என்னென்ன ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது கடைசியா நான் சொல்றேன். இப்போ இது என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ்ல வருதோ அதுக்கு வந்து என்னென்ன எதோட சிம்டம்ஸ் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட இந்த பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடம், அதுக்கப்புறம் இந்த ஐப்ரோஸோட எண்டிங் பாயிண்ட், அதாவது டெம்பிள் ஏரியான்னு சொல்லுவோம், இந்த இடம், அதுக்கப்புறம் இந்த மூணு ஏரியா, இந்த மூணு ஏரியாலையும் வந்து பிக்மெண்டேஷன். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பொட்டு வைக்கிற ஏரியால ஏதோ ஒரு அலர்ஜி ஏற்படும், ஒயிட்டா இருக்கும், வெர்டிகோ மாதிரி இருக்கும், இல்ல அப்படின்னாக்கா பிக்மெண்டேஷன்ஸ் இருக்கும், இல்ல இந்த இடத்துல மட்டும் விரிங்கிள்ஸ் வரும். அதே மாதிரி இந்த இடத்துலயும் வந்து விரிங்கிள்ஸ் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து லிவர்ல வந்து ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லிவரோட சிம்டம்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். லிவர் வந்து டேமேஜ் ஆயிட்டு இருக்கு, ஸோ அதுக்கு வந்து அறிகுறின்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐ பேக் ஃபார்ம் ஆகும் நிறைய பேத்துக்கு. ஐ பேக் அண்ட் இந்த இடத்துல ஐப்ரோஸோட நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இந்த நெத்தி வரைக்குமே இருக்கிற இந்த லைன். இந்த லைன்ல வந்து ஒரு கோடு விழுகும். சில பேத்துக்கு இப்படி நெத்தி சுருக்குனாலே வந்து இப்படி ஒரு கோடு விழுகும். அதுக்கப்புறம் ஐ பேக் இருக்கும், இல்லைன்னா அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன்ஸ் ப்ராப்பரா இருக்காது. அதே மாதிரி கிட்னி ரிலேட்டடா ஏதாவது இஷ்யூஸ் வரத்துக்கு இது ஒரு சிம்டமா எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கிட்னி பாயிண்ட்ஸ் வந்து நம்ம போட வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த நோஸ் ஏரியா, சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நோஸ்ல வந்து பிக்மெண்டேஷன் இருக்கும், நோஸ் வந்து பல்கியா இருக்கும், நோஸ் சீக்கிரமா அடிக்கடி வந்து பிளாக் ஹெட்ஸ் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும், இல்ல ஒயிட் ஹெட்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த சீக்ஸ் ஏரியாலையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மெலாஸ்மா மாதிரி பிக்மெண்டேஷன்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த இடத்துல வந்து எப்பவுமே ட்ரையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஸ்பிளீன் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது அவங்க கட் வந்து சரியில்லை, அவங்களுக்கு வந்து டைஜஷன்ஸ் ப்ராப்பரா ஆகிறது கிடையாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த ஏரியா, இந்த சின் இருக்கு இல்லையா, ஸோ இந்த சீக்ஸுக்கு கீழே அண்டர் சீக்ஸ் ஏரியால பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரையா இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா என்னோட ஸ்கின் வந்து காம்பினேஷன் ஸ்கின், சில இடத்துல எல்லாம் ஆயிலியா இருக்கு, சில இடத்துல ட்ரையா இருக்கு. அதாவது இந்த இடத்துல ரொம்ப ட்ரையா இருக்கு, இந்த இடத்துல ஆயிலியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் ரொம்ப ட்ரையா இருக்கு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து லங்ஸ் ரிலேட்டடா வந்து ப்ராப்ளம் இருக்கு, வரப்போகுது அப்படிங்கறது அர்த்தம். ஸோ லங்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த ஏரியால நம்மளுக்கு வந்து ட்ரீட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஆக்னி. இப்போ வந்து ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஆக்னி வருது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்கலாம், அது கூடிய வந்து அவங்களோட ஸ்மால் இன்டெஸ்டைனும் வந்து ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு நம்ம அறிகுறியா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா கால் பிளாடர். இப்போ நான் சொன்ன அதே பாயிண்ட், லிவருக்கு சொன்ன அதே இடம் தான் வந்து இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா லிவர் இல்லைனாக்கா எய்தர் லிவர் இல்லைனாக்கா கால் பிளாடர் ப்ராப்ளமா இருக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா கிட்னிக்கு நான் என்னென்ன பாயிண்ட் சொன்னேனோ அதே தான் வந்து பிளாடருக்கும் வரும். ஸோ நெக்ஸ்ட் யூரினரி பிளாடருக்கும் வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்பிளீனுக்கு சொன்ன அதே பாயிண்ட் தான் வந்து ஸ்டொமக்குக்கும் வரும். அண்ட் லங்ஸுக்கு சொன்ன அதே பாயிண்ட் தான் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ஃபேஸ்ல வந்து சொன்ன அறிகுறி எல்லாம் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னாக்கா அதுக்குண்டான ஆர்கன்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு, இல்ல ப்ராப்ளம் வரப்போகுது அப்படிங்கிற சிம்டம்ஸா எடுத்துட்டு நம்ம அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கணும். இப்ப நார்மலா நாங்க வந்து எங்க கிளினிக்ல பாத்தீங்கன்னாக்கா ஃபேஷியல்ஸ் எல்லாம் பண்ணுவோம். ஸோ ஃபேஷியல் மசாஜ் எல்லாம் பண்ணுவோம். ஃபேஷியல் மசாஜ் பண்ணும்போது ப்ரெஷர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா all over the skin face ஃபுல்லாவே வந்து கொடுப்போம். அதாவது இந்த சின்ல இருந்து நம்ம வந்து அப்படியே cheeks, nose area, eye area, forehead இது ஃபுல்லாவே வந்து நாங்க வந்து ப்ரெஷர்ஸ் கொடுப்போம். ஸோ மசாஜ் மூலியமா கொடுக்குற ப்ரெஷர்ஸ் பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் the face வந்து கவர் ஆகும்போது அவங்க ரெகுலரா அந்த ஃபேஷியல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வரும்போது அது மூலியமாவே அவங்களுக்கு இந்த இன்டர்னலா ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் வந்து ஆர்கன்ஸை வந்து ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனாலே ரெகுலரா ஃபேஷியல் பண்ணிட்டு இருக்கிறவங்களோட ஸ்கின் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிஜுவினேஷனா அழகா இருக்கும். அப்போ அவங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸுமே வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா நம்மளோட ஸ்கின்னும் ஃபேஸும் ஆட்டோமேட்டிக்கா அழகா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி ப்ரெஷர்ஸ் எல்லாம் காமனா கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஐ பேக் காமனா நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு மேல ஐ பேக் வந்துடும், இல்லைன்னா அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் வந்துடும். ஸோ இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டொமக் வந்து கட்டு சரியா இல்லை. சில பேத்துக்கு ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து டைஜஷனே ப்ராப்பரா ஆகாது. நான் நல்லா சாப்பிட்றேன், ஹெல்த்தியா தான் சாப்பிட்றேன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னாக்கா எனக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு, சரியா டைஜஷன் ஆக மாட்டேங்குது, இல்ல ப்ராப்பர் டைம்க்கு எனக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது, அதனால சரியா சாப்பிட முடியல, அந்த மாதிரி ஏதோ ரீசன் சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குங்கிற அர்த்தம். ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் இல்லைனாக்கா ஸ்டொமக்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம், அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைன் அண்ட் ஸ்டொமக்லயும் வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஸ்டொமக்கோட ப்ராப்ளம், ஸ்மால் இன்டெஸ்டைனோட பாயிண்ட்ஸ்ல வந்து நம்ம ப்ரெஷர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் சரியாகும், கட்டு சரியாகும், ஸ்டொமக் ப்ராப்ளம் சரியாகும். ஸோ அதெல்லாம் சரியாகும் போது அவங்களுக்கு வந்து under eye dark circles, eye bag இதெல்லாமே வராம தடுக்கலாம். ஸோ இப்போ அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த ஐ கீழே, அதாவது நம்மளோட ஐயோட லென்ஸுக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா நேர ஐ லென்ஸை வந்து நேரா பார்க்க சொல்லிட்டு அதுக்கு கீழே இங்க ஒரு பள்ளம் ஏற்படும். ஸோ இந்த பள்ளத்துல வந்து நம்ம ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். இது வந்து ST1ன்னு சொல்லுவோம், ஸ்டொமக் பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம கையால மட்டும்தான் ப்ரெஷர்ஸ் கொடுக்கணும், நீடில் போடக்கூடாது. அக்குபஞ்சரிஸ்டா இருந்தா கூட இந்த இடத்துல வந்து நீடில் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்தா வேணா போடலாம். பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இல்ல பயப்படுறவங்க எல்லாம் இந்த இடத்துல ப்ரெஷர்ஸ் கொடுக்கறது ரொம்பவே சேஃப். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம அடிக்கடி வந்து ப்ரெஷர்ஸ் கொடுக்கணும். இதே வந்து நாங்க மசாஜ் பண்ணும்போது இந்த கண்ணை சுத்தி வந்து இந்த ரிங் ஃபிங்கரால மசாஜ் கொடுப்போம். ஸோ நீங்க செல்ஃபா பண்ணிக்கணும் அப்படின்னா கூட இந்த ஐ பேக் ஏரியால நீங்க வந்து அப்படியே லைட்டா வந்து ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த ரிங் ஃபிங்கர்ல நம்ம வந்து ப்ரெஷர்ஸ் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஐக்கு வந்து ரொம்ப ஸ்டெயின் ஆகாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து டிஷ்யூஸ் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ ரொம்ப ப்ரெஷர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ஐ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பாயிடும். ஸோ அதனால ரிங் ஃபிங்கர்ல லைட்டா வந்து மசாஜ் கொடுக்கலாம். ஆயிலாலையும் கொடுக்கலாம், இல்ல அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் லோஷன்ஸ் வச்சு நீங்க வந்து அந்த இடத்துல மசாஜ் கொடுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 3 டைம்ஸ் வந்து நீங்க தனியா செல்ஃபா பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்க வந்து மசாஜ் கொடுக்கலாம். நீங்க எப்ப ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, இல்ல வந்து நீங்க வந்து க்ரூம் பண்ணிக்கும் போதும் சரி, நீங்க ஒரு மாய்ஸ்சரைசர் லோஷனால ஜஸ்ட் இப்படி வந்து ரிங் ஃபிங்கரால ஒரு மசாஜ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரிங் ஃபிங்கரால ஜஸ்ட் இப்படி வச்சு நீங்க வந்து ஒரு ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஒரு 21 டைம்ஸ் இது இப்படி வந்து பொறுமையா வந்து ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுக்கும்போது நான் கண்டிப்பா நம்மளுக்கு வந்து அந்த டார்க் சர்க்கிள்ஸ் அண்ட் I பேக்கும் வராம பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நோஸ், இந்த நோஸுக்கு நேரா ஐ லென்ஸுக்கும் நேரா இப்படி இப்படி வெர்டிக்கலா இப்படி இருக்கலாம், ஹரிசாண்டலா வந்து இந்த இடத்துல இப்படி எடுக்கும் போது வர்ற பாயிண்ட் தான் பாத்தீங்கன்னா ST3, அதாவது ஸ்டொமக் 3 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஏரியா வந்து நம்மளோட சின்ன வந்து அப்லிஃப்ட் பண்றதுக்கு, அதாவது நம்மளுக்கு சீக்கிரமா இந்த இடத்துல வந்து சாக் ஆயிடும், ஸ்கின் வந்து சாக் ஆகும். சாக் ஆகும்போது சுருக்கம் ஏற்படும். அதே மாதிரி ஸ்கின் வந்து லூஸ் ஆயிடும், கொலஜன் வந்து லூஸ் ஆயிடும். அப்போ நமக்கு இந்த இடத்துல ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து கொலஜன் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், நம்மளுக்கு சீக்கிரமா சுருக்கம் வராது. ஸோ நாங்க ஃபேஷியல் பண்ணும்போது இந்த இடத்துலயும் வந்து ப்ரெஷர்ஸ் இப்படி அழுத்தி அழுத்தி வந்து ப்ரெஷர்ஸ் கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல சீக்கிரமா லூஸ் ஆகாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாயிலிருந்து இப்படி, அதாவது லிப்ல அவுட்டர் லிப்ல இருந்து இப்படி கொண்டு போறீங்கன்னாக்கா, அதே மாதிரி லென்ஸ்ல இருந்து இப்படி இந்த இடம் ஜாயிண்ட் ஆகுற இந்த இடம் பாத்தீங்கன்னாக்கா ST4 stomach 4ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துலயும் நீங்க வந்து ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த லாஃபிங் லைன் வராம பாத்துக்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா சிரிக்கும் போது ஒரு பெரிய ஒரு பள்ளம் ஏற்படும். இங்க இந்த இடத்துல வந்து அப்படி டொக்கு விழுந்த மாதிரி ஆயிடும். ஸோ இந்த இடத்துல அப்படி ஏற்படாம இருக்கிறதுக்காக நம்மளுக்கு இந்த இடத்துலயும் ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல அதாவது ஸ்கின் வந்து லூஸ் ஆகாது, கொலஜன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கொலஜன் வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு இந்த இடத்துல ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு வரும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி லங்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ப்ரெஷர்ஸ் கொடுக்கும்போது அதுவும் சரியாகும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ST5. So ST5 பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜா லைன், இந்த சின்னல இருந்து இப்படி கொண்டு வரோம் அப்படின்னாக்கா இந்த லென்ஸ்ல இருந்து இப்படி இங்க ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் பாத்தீங்கன்னாக்கா ST5. So இந்த இடத்துல நம்ம ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு வரும்போது இந்த ஜா லைன் வந்து நம்மளுக்கு வந்து வராம இருக்கும். அதாவது ஜாலைன் வந்து கொலஜன் வந்து தொங்காம இருக்கும். ஸோ இந்த இடத்துல இப்படி வந்து ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஸோ நீங்க வீட்லயே பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்க வந்து 2 ஃபிங்கர்ஸால இப்படி வந்து கொடுக்கலாம். இல்லைனாக்கா இப்படி வச்சுட்டு இப்படி நீங்க ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். இப்படி இப்படி ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். மெயினா வந்து இந்த போன் இங்க இருக்குன்னா அதுக்கு கீழேயும் அதுக்கு மேலேயும் வந்து நீங்க வந்து ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு மசாஜ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த பாயிண்ட் எல்லாமே ஸ்டொமக் ரிலேட்டடா ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த இடத்துல ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா நம்மளுக்கு ஸ்டொமக் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸும் சரியாகும், கட்டு சரியாகும். ஸோ நம்ம டைஜஷன் ப்ராப்ளம் வராது. ஸோ டைஜஷன் ப்ராப்ளம் வரல அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து under dark circles, eye bag, so collagen சீக்கிரமா லூஸ் ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராம நம்ம ஸ்கின் வந்து நல்லா ரெஜுவினேஷனா வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன்ஸும் வந்து ப்ராப்பரா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பாயிண்ட் வந்து liver, sorry, large intestine point. Large இன்டெஸ்டைன்ல வந்து நீங்க அதே மாதிரி நம்மளுக்கு எப்படி ஸ்டொமக் வந்து ப்ராப்பரா வச்சுக்கணுமோ அதே மாதிரி லார்ஜ் இன்டெஸ்டைனும் வந்து நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பிளட் சர்க்குலேஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஸ்கின் நல்லா க்ளோயிங்கா இருக்கும். நிறைய பேர் ஆசைப்படுறதே பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்கா இருக்கணும், பிரைட்டா இருக்கணும் அப்படின்னு எங்க கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ கண்டிப்பா அதுக்கு வந்து நாங்க கட்டை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நிறைய பேத்துக்கு புரியாது, என்னடா இது ஸ்கின்னு தானே நம்ம வந்து கேட்கிறோம், அழகா இருக்கணும்னு கேட்டாக்கா வயிறு சரி பண்ணணும்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு. ஆனா இது ரெண்டுமே இன்டர் ரிலேட்டட் தான் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியறதே கிடையாது. ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியான டயட் எடுத்துட்டு நிறைய தண்ணி குடிக்கிறோம், நம்ம லைஃப் ஸ்டைல்ஸ் வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறோம் அப்படிங்கும் போது தான் நம்மளோட வந்து முகமும் வந்து ஆரோக்கியமா இருக்கும், நல்ல ரெஜுவினேஷனா இருக்கும். ஸோ அதனால பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஆரோக்கியமா இருக்கணும்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த மாதிரி அடிக்கடி ஃபேஷியல்ஸ் இல்ல ப்ரெஷர்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஃபேஸ்லயே நீங்க வந்து கொடுத்துட்டு வந்தீங்கனாலே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அதே மாதிரி இன்னொன்னு சிம்பிளான டிப்பு பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட தம் ஃபிங்கர். இந்த தம் ஃபிங்கர் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுதான் வந்து நம்மளோட சுஜோக்ல வந்து நம்மளோட ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுல உத்து பாத்தீங்கன்னாலே சில பேத்துக்கு வந்து இதுவே வந்து ஒரு ஃபேஸ் மாதிரி தெரியும். அதாவது இங்க ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய், இந்த இடத்துலயே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து நம்ம ஃபேஸே தெரியும். ஸோ இந்த இடத்தையும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபிங்கரை வச்சு இப்படி வந்து நீங்க இப்படி மசாஜ் கொடுக்கலாம். ஸோ இப்ப வந்து ஃபேஸ்ல என்னால கொடுக்க முடியல, கை வலிக்குது, எனக்கு கரெக்டான ப்ரெஷர்ஸ் தெரியல, பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் இந்த ஃபிங்கர் இப்படி வச்சுட்டு நீங்க இதை வந்து நீங்க வந்து ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள். நீங்க டிவி பார்த்துட்டு இருக்கும் போதோ இல்ல ஏதாவது படிச்சுட்டு இருக்கும் போதோ ரிலாக்ஸா இருக்கும் போது கூட நீங்க இந்த ப்ரெஷர்ஸ் வந்து நீங்க இப்படி கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதை கொடுக்கும் போது நீங்க ஃபேஸ் ஃபுல்லாத்துக்குமே நல்ல ஒரு ப்ரெஷர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது மூலியமாவே உங்களோட வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்களோட ஸ்கின்னும் நல்லா இருக்கும். ஸோ இந்த பியூட்டி டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நம்மளோட எப்பவுமே வந்து நம்மளோட அகத்தையும் அழகா வச்சுக்கணும், முகத்தையும் அழகா வச்சுக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு நீங்க வந்து அதே மாதிரி நீங்க வந்து உங்களால பண்ண முடியல அப்படிங்கும் போது ரெகுலரா வந்து ஒரு மசாஜ், அதாவது ஃபேஷியல் மசாஜ் எங்க உங்களுக்கு வந்து ப்ராப்பரா பண்ண பக்கத்துல யாரு ப்ராப்பரா பண்ற கிளினிக்ஸ் இல்ல பியூட்டி பார்லர்ஸ் இருக்காங்களோ நீங்க அங்க போய் நல்ல ஒரு மசாஜ் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ அது மூலியமா உங்களுக்கு வந்து black heads, white heads, skin sag ஆகாம இருக்கிறது, ஐ பேக் வராம இருக்கிறது, அண்டர் டார்க் சர்க்கிள்ஸ் வராம இருக்கிறது, ஃபோர் லைன்ஸ் வராம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருந்து நீங்க அவாய்ட் பண்ணிட்டு உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ரிஜுவினேஷனா இருக்கு வச்சுக்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே வந்து நம்ம முகம் அழகா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸே வரும். ஸோ இன்னொருத்தக்கிட்ட நம்ம பேசும்போது நம்ம முகம் அழகா இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம முகத்தை பார்த்து பேசுவாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு போர் அடிச்சிடும், அவங்க ரொம்ப நேரம் நம்ம முகத்தை பார்த்து பேச மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம முகத்தை பார்த்து பேசணும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும். அவங்க நம்ம பேசும்போது அந்த கான்வர்சேஷன் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம முகத்தை வந்து அழகா வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து அந்த ஸ்கின் டேக், what இதெல்லாமே நிறைய பேத்துக்கு இருக்கு. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயமாவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ அது இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து இன்டர்னல் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் சொன்ன அந்த கட் ப்ராப்ளம் வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஸ்கின் டேக் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதையும் வந்து கிளியர் பண்ணிட்டு அவங்க முகத்தை வந்து அழகா வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கிரியேட் ஆகும். ஸோ இதுதான் வந்து secrets of facial acupressure. So இந்த நான் சொன்ன அக்குப்ரெஷர் சிம்பிளா தான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வர செக்ஷன்ஸ்ல வந்து இன்னும் நிறைய ஃபேஷியல் ரிலேட்டடா வந்து அக்குப்ரெஷர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க கேட்கலாம். Hello Balamurugan sir, Balakrishnan sir.
கேக்குதுங்களா?
கேக்குது.
சாரி, ஹெவி த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஒண்ணுமே பேச முடியல. ரெண்டு வார்த்தை பேசினாலே இருமல் வந்துருது.
ஓகே ஓகே, புரியுது.
Thank you so much. Sangeetha இருக்கீங்களா? கண்ணகி மேடம் இருக்கீங்களா?
இருக்குங்க ஐயா. அம்மா தேங்க்யூம்மா.
ஸோ இப்ப சொன்ன அக்குப்ரெஷர்ஸ்ல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குங்களா?
ஜமுனா
வேற ஏதாவது ப்ராப்ளத்துக்கு உங்களுக்கு வந்து?
ஃபேஷியல் இல்ல ஃபேஷியல் அக்குபஞ்சர் வந்து நீங்க நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. ஸோ எக்ஸ்டர்னலாக மட்டும் இல்லாமல் இன்டர்னலாகவும் க்ளீன் பண்ணணும்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ எல்லா பாயிண்ட்ஸும் சொல்லிட்டு okay okay ma'am, thank you ma'am.
கண்டிப்பா
இன்டர்னலாக எப்படி மேம் க்ளீன் பண்ணணும்?
இன்டர்னலா நம்மளுக்கு வந்து அந்த டயட் ப்ராப்பரா எடுத்துக்கணும்.
என்னென்ன மெத்தட்ஸ் க்ளீன் வந்துட்டு? Diet in the sense morning?
ப்ராப்பரா Nutritions நிறைய எடுத்துக்கணும், ஜூசஸ் நிறைய எடுத்துக்கணும், ஃப்ரெஷ் ஜூசஸ் நிறைய எடுத்துக்கணும்.
Okay okay.
So அந்த மாதிரி ஜங்க் foods எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு.
So juices internal. Okay ஓகேங்க மேம்.
சாரி,
இல்லை, ஜூஸஸ் மட்டும் எடுத்துட்டு இருந்தாலே இன்டர்னலாக க்ளீன் ஆயிடுங்களா?
ஆமா, இப்போ நிறைய அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, கட் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கும் போது அவங்க வந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் வந்து வெறும் வாட்டர் மட்டுமே எடுத்துக்கலாம். இல்ல வெறும் ஜூசஸ், ஃப்ரெஷ் ஜூசஸ் மட்டுமே எடுத்துக்கலாம். ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வெறும் ஃப்ரெஷ் ஜூசஸ் மட்டுமே எடுத்துக்கலாம். இல்ல ஒரு நாளைக்கு வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து வெறும் தண்ணி மட்டுமே எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையா இருக்கு ஸ்கின்னு அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு நாளைக்கு வாரத்துல ஒரு நாளைக்கு வந்து வெறும் தண்ணி மட்டுமே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு டயட் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
வாட்டர் மட்டும் ஒன் டே எடுத்துட்டு இருந்தா சில பேருக்கு வந்து எல்லா பாடிக்கும் அது ஒத்துக்காது இல்லைங்க மேம். அது இருக்க முடியலன்னா என்ன பண்ணும்?
ஒரு நாள் தான், அதாவது எம்டியா இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏதோ ஒரு நாள் வந்து நம்ம விரதம்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ ஏதாவது விரதம் இருக்கணும். இருக்கும்போது நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது ஸ்டொமக் வந்து கட் வந்து சரி பண்றதுக்காக தான் நம்மளுக்கு வந்து அந்த விரதங்கிறதே கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சில பேர் தண்ணி கூட குடிக்காம இருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் தண்ணி குடிக்கலாம், பட் ஓவரா வந்து தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ நம்ம தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிச்சுக்கலாம். எதுவுமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாம்னு சொல்றேன்.
ஓகே, ஓகேங்க மேம். அதாவது பசி எடுக்கிற மாதிரி வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துடணும்.
ஆமா, தாகம் எடுக்கும் போது வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட ஸ்டொமக் வந்து ஏதாவது டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து சரியாகும்.
ஸ்டொமக் அப்போ ஹோல் பாடி கிளென்சிங்க்கு என்ன மேம் பண்ணுறது?
ஸ்டொமக் சரியாச்சுனாலே ஹோல் பாடியும் சரியாயிடும்.
அப்படிங்களா? ஓகே, ஓகேங்க, ஓகேங்க ma'am.
ஆமா.
Thank you, thank you so much ma'am.
So நம்மளோட ஆரோக்கியமே நம்மளுக்கு டைஜஷனே ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு ப்ராப்ளமும் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா சரியாயிட்டு வந்துடும்.
ரொம்ப use. Yes ma'am, thank you ma'am, thank you so much ma'am.
Okay, welcome welcome.
வேற யாருக்காவது கேள்விகளும் கருத்துக்களும் இருந்தால் கேட்டுடலாங்க மேம். ஹென்றி ஐயா இருக்கீங்க, பேசலாங்க ஐயா. ஹென்றி ஆண்டனி கிரேசி பேசுங்க.
தான் நல்லா இருந்துச்சு மேம் கிளாஸ். பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபேஸ் வந்து தான் ஃபேஷியல் வந்து நான் பார்த்துருக்கேன்.
ஓகேங்க, உங்க வாய்ஸ் கிளியரா இல்ல.
கிரேசி அம்மா, உங்க வாய்ஸ் கிளியரா இல்லம்மா, நல்லா கொஞ்சம் சவுண்டா வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி பேசுங்க.
இப்ப கேக்குதா மேம்?
இப்போ ஓரளவு கேக்குதுங்கம்மா.
இப்ப கேக்குது.
Okay ma'am. Ma'am ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்ப அக்குப்ரெஷர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல வந்து கையிலேயே வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது இப்பதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப அழகா நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபேஸ்ல போய் அங்கங்க பாயிண்ட் கையிலேயே நம்ம ரெண்டு கையும் சேர்த்து பண்றது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
கண்டிப்பா நம்ம Face wash பண்ணும் போதும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இப்படி அழுத்தி அழுத்தி நம்ம பண்றதே வந்து ஒரு நல்ல அக்குப்ரெஷர் தான்.
Thank you, thank you. Okay okay, thank you, thank you ma'am. யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு இன்னைக்கு Class.
Welcome. ஓகேங்க.
கண்ணகி அம்மா, கேள்விகள் இருந்தா கேட்கலாங்கம்மா. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க.
கண்ணகி அம்மா,
இன்னைக்கு வந்து நான் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ,
பாத்தீங்கன்னா ஒரு டீச்சர் வந்து எனக்கு வந்து இந்த வாரம் ஃபுல்லாவே என்னால சாப்பிடவே முடியல, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஸ்டமக்ல ப்ராப்ளம் இருக்கனாலதான் அவங்களால சாப்பிட முடியலையா, இல்ல பசிக்கலன்னு வேற சொன்னாங்க. ஏன் சாப்பிடல, பசியே இல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்ப ஸ்டமக்ல பிரச்சனை தான் அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி என்னுடைய கேள்வி மேம்.
பசிக்கல அப்படின்னாக்கா அது வேற ஏதாவது இஷ்யூஸா கூட இருக்கலாம். உங்களுக்கு ஃபீவர் அந்த மாதிரி ஏதாவது வந்ததுங்களா ரீசன்ட் டைம்ல?
ஆமா, ஃபீவர் இருந்துச்சு மேம்.
ஓகே. ஸோ அப்போ லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளமா ஏதாவது இருக்கலாம். ஸோ பசிக்கல அப்படிங்கும்போது அவங்களோட செக் பண்ணிட்டு தான் நம்ம சொல்ல முடியும். காமனா சொல்ல முடியாது என்ன இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட உடல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ட்டு அவங்கள அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
Okay ma'am, thank you, thank you ma'am.
டீச்சர்ன்றதுனால Ulcer கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கம்மா. நிறைய கத்தி கத்தி பேசுறதுனால அதனால கூட வந்து பசி எடுக்காது.
ஆமா,
ஸோ நிறைய ரீசன்ஸ் இருக்கு மேம் சொன்ன மாதிரி.
கரெக்ட் டைம்ல சாப்பிடல அப்படின்னாலுமே வந்து அல்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பசிக்கல, அதாவது எரிச்சல் இருக்குங்களா கிரேசி மேடம்?
எரிச்சல் பசியே எடுக்கல அப்படி இல்ல மேம், இல்ல இல்ல அவங்களுக்கு இல்ல பசி இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏதாவது உங்களுக்கு எரிச்சல் இருக்கா வயித்துல? ஓகே.
அதனால okay.
ம். Okay okay.
அது சொன்ன மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அல்சருக்கான ரீசன் அது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட பசி வராது இல்லைங்களா?
ம். ஆமா. ஸோ அவங்கள அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம சொல்ல முடியும் இது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, ஆமா.
Okay ma'am, okay okay, thank you ma'am.
Okay
Okay ma'am.
okay ma'am, thank you ma'am. Kannagi அம்மா நீங்க பேசுங்க மேம்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
இன்னைக்கு கிளாஸ் பாதியில தான் வந்தேன், சரியா கேட்கல.
ம். சரி சரிங்க.
இருந்தாலும் நமக்கு அந்த இது நாக்குல புண்ணு புண்ணா இது கொப்பளம் மாதிரி வருது இல்லம்மா, அது என்ன ப்ராப்ளத்தினால வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்டொமக்கு தாங்க.
ஆனா சாப்பிடவே முடியல.
ம், நாக்குல ப்ராப்ளம் வந்தாலே.
எதை சாப்பிட்டாலும் வந்து இது அதாவது சுவை தெரிய மாட்டேங்குது.
ம்.
காரம் மட்டும் நான் தான் எதை வச்சாலும் காரமா தான் இருக்குது.
ம்.
சாம்பார், சட்னி எதா இருந்தாலும் கஞ்சாவே தான் சாப்பிட முடியுது.
ஓகே ஓகே.
அது என்ன ரீசன்னு தெரியல.
ஓகே ஓகே. காரமா சாப்பிட முடியலங்கிறீங்களா?
ஆமா, முடியல, சாப்பிடுறதே முடியல சுத்தமா. கஞ்சி மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம். Okay okay. Maybe அவங்களுக்கு சொன்ன மாதிரி அல்சரா இருந்திருக்கலாம். காரமா சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வயித்துல வந்து புண்ணு ஏற்பட்டிருக்கலாம். அதனால உங்களுக்கு ஒரு எரிச்சல் ஏற்படலாம். ஸோ கீரை நிறைய எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய குடிங்க.
அதுக்கு என்ன மாதிரி உணவு?
அதே மாதிரி கீரையும் நிறைய எடுத்துக்கோங்க.
அதான் தாகமே எடுக்க மாட்டேங்குதுமா.
ம்.
தண்ணி வந்து நம்ம
தாகம் எடுக்க மாட்டே. ஓகே ஓகே. அதான் இன்டெஸ்டைன்ல ஏதாவது ப்ராப்ளமா இருக்கலாம்.
நீங்க ஒரு தாட்டி கன்சல்ட் பண்ணுங்க. பக்கத்துல ஏதாவது கிளினிக் இருந்துச்சுன்னா நீங்க வந்து டாக்டரை வந்து பாருங்க. இல்ல நம்ம கிளினிக் வந்து முகப்பேரிஸ்ல இருக்கு, நீங்க அங்கேயும் வந்து பார்க்கலாம். கன்சல்ட் பண்ணிட்டு எதனால உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறத பார்க்கலாம்.
ம். சரிங்கம்மா.
ம், சரி.
நன்றிங்கம்மா.
Okay ma'am.
நன்றிங்கம்மா. அம்மா மிக்க நன்றிங்கம்மா. கேள்விகள் அவ்வளோதான் முடிஞ்சது.
ஓகே.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது session. Thank you so மச்மா.
Okay, thank you, thank you.
வாழ்க்கை
ஓகேங்க, thank you, bye.
ஐயா பேசுங்க ஐயா.
சரி, நன்றிங்க மேடம். Thank you. முடிச்சுக்கலாம். Thank you. Thank you.
Okay okay, thank you.